பிரியமானவர்களை, எந்த வைத்தியத்திலே போனாலும், எந்த மருந்துகளை நாம் சாப்பிட்டாலும், அந்த வைத்தியரும் அந்த மருந்துகளும் தேவனால் உண்டாயிருக்கிறது என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஒரு ஆலமரம்னு வச்சுக்குவோம், ஒரு அத்தி மரம்னு வச்சுக்குவோம், ஒரு வேப்ப மரம்னு வச்சுக்குவோம், ஒரு நன்னாரி வேருன்னு வச்சுக்குவோம், இல்ல ஒரு ஆப்பிள்னு வச்சுக்குவோம், ஆரஞ்சுன்னு வச்சுக்குவோம். எந்த மனிதர்கள் இந்த உலகத்துல இதை படைத்தார்கள் அல்லது கண்டுபிடித்தார்கள் அல்லது அவர்கள் உண்டாக்கினார்கள் என்று நீங்கள் சொல்லுவீர்கள்? எந்த நாட்டில் உள்ளவர்கள் இதை உண்டாக்கினார்கள் என்று நீங்கள் சொல்லுவீர்கள்? இன்றைக்கு நான் பேசுகிறதை படம் எடுத்துக் கொண்டிருக்கிற ஒரு செல்போன் என்று வைத்துக் கொள்வோம், ஒரு கேமரா என்று வைத்துக் கொள்வோம். என்ன ஆச்சரியம் என்று நாம் ஆச்சரியப்படுகிறோம். அந்த விதத்துல நம்மை போன்ற மனிதர்கள் அவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிற அறிவை, ஞானத்தை, தேவனால் பெற்றுக்கொண்ட அந்த அறிவை, ஞானத்தை பயன்படுத்தி அவ்விதமாக இதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். கிரகங்களுக்கு சென்று வந்து கொண்டிருக்கிற ஆச்சரியமான காரியங்களை எல்லாம் இந்த செல்போன் மூலமாக கூட இன்றைக்கு நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இப்படியெல்லாம் விஞ்ஞான பூர்வமாக அதிகமான ஆச்சரியமான காரியங்களை படைக்கக்கூடிய